இந்த ஐடியா வந்ததே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணி டிசைட் பண்ணோம். எனக்கு மம்மி வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்கள் இங்கே கடை மசாலா, இப்போ குக்லாம் வராங்கன்னா அவங்க கடை மசாலா வாங்கி அவங்களே பொருள் வாங்கிட்டு வந்துடுவாங்க, அதை வச்சு தான் சமைப்பாங்க. எனக்கு நெஞ்சு கரிக்கிற ப்ராப்ளம், அப்புறம் அவருக்கு வயிறு அப்பப்போ அப்செட் ஆகுது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தப்போ என் மம்மி வந்து மசாலா கொடுத்து விட்டாங்க. அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த வீடியோ அனுப்பிச்சாங்க, பாரு இவ்வளோ பொருள் போட்டு இந்த மசாலா ரெடி பண்ணுறோம், இது யூஸ் பண்ணாதான் உடம்புக்கு நல்லது, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த வீடியோ பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆனோம். சரி, லைக் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோ அகெயின் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் நிறைய பேர் சேல் பண்ணுறாங்களே ஹோம்மேடு அந்த மாதிரி ஆர்கானிக் அந்த மாதிரிலாம். சரி நம்ம ஏன் இதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஐடியா வந்து அது அப்படியே என்ன நேம் டிசைட் பண்ணலாம் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இன்ஸ்டாலே போடு சஜஷன் கேளு அப்படி சொன்னார் அவர். இன்ஸ்டாலே போட்டு சஜஷன் கேட்க சொன்னார். அப்போது நான் போஸ்ட்டோ ஸ்டோரியோ சம்திங் போட்டு என்ன நேம் அப்படி கேட்டிருந்தேன் சஜஷன் போஸ்ட் தான். அப்போ வந்துட்டு நிறைய பேர் நிறைய நேம் சொன்னாங்க. இவரும் வந்துட்டு ஒரு அப்போ அவருக்கு தோணுனது Premgi மாமியார் மசாலான்னு போட்டாங்க. ஒன்று நிறைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் அதுக்கு வர ஆரம்பிச்சுது. சரி அப்போ இது ஃபிக்ஸ் பண்ணிடலாம், ஒரு மாதிரி கேட்சியாகவும் இருக்குது அப்படி சொல்லிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
பிராண்ட் உருவாச்சு அப்படின்னா எங்கள் பொண்ணு தான் இதுக்கு காரணம். அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப நாளாக தெரியல. இங்கே வந்து சென்னையில் வந்து இருந்து சில வயிற்று பிரச்சனைலாம் வரும்போது தான் வெளியில் சாப்பிட்டா இவ்வளோ பிரச்சனை இருக்குது, வெளியில் வேறு மசாலாலாம் போட்டு சாப்பிட்டா, அதனால நம்ம வீட்டு மசாலாவே நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு இது அப்புறமேட்டு தான் இது உணர்ந்தாங்களே. அப்புறமேட்டு எப்பயுமே இதுதான் அவங்க சாப்பிட்றது. இப்பயும் அவங்க ஃபேமிலியில் அந்த தம்பியும் சரி இவங்களும் சரி எல்லாம் இதுதான் சாப்பிட்றாங்க.
ஏஜ் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு, யோசிக்கலாமே அப்படின்னு என்ன சொன்னாங்களா யாருன்னா?
எல்லாமே சொன்னாங்க. லைக் என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லா விஷயமும் சொன்னாங்க. பட் அதையும் தாண்டி மனசை புரிஞ்சுக்கிறவங்க தானே வேணும். ஸோ லைஃப் அப்படின்னா லைக் ஹாப்பியாக இருக்கிற எல்லாருக்குமே எல்லா எமோஷன்ஸுமே இருக்கும். பட் அதையும் தாண்டி நமக்கு ஒரு சப்போர்ட்டிங்கான பார்ட்னர் தேவைப்படுது இல்லையா? ஸோ அதை தான் அதுக்காக எல்லாத்தையும் பிரேக் பண்ணி தான் வர வேண்டியதாக இருந்தது. ஸோ என்னதான் வசதியாக மாப்பிள்ளை பார்த்தாலும், லைக் என்னதான் யங்காக பார்த்தாலும் எதுவுமே வந்துட்டு நம்ம உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம் அப்படி சொல்லி நான்
பொடியாக இருந்தாங்க. இவர் நான் வேற யாரையும் கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. நானும் நல்ல நல்ல இடங்கள் எல்லாமே காமிச்சேன். இல்லைம்மா என்னால எல்லாம் எதுவுமே நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்ட்டா.
ஒன்றும் இல்லை, புரிஞ்சுப்பாங்க, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி தான் என்கரேஜ் பண்ணுவார். அதிகமாக புலம்பு அந்த மாதிரி இப்படிலாம் சொல்கிறாங்க, இப்படிலாம் பண்ண யாரை பற்றியும் நம்ம லைக் அவங்களாம் என்ன சொல்கிறது, ஃபேமிலினா யார் வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான். ஸோ அவங்களுக்கு புரிய வச்சு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா போதும், மற்றவங்களை பற்றி கவலைப்பட தேவையில்ல.
ம்.
இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எங்கள் அம்மாட்டையும் நான் சொல்லுவேன். ஆனால் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ம்.
மேரேஜ் வந்துட்டு இப்போ யாரை சுற்றி பார்த்தாலும் நிறைய மேரேஜ் லைஃப் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் தான் இருப்பாங்க மோஸ்ட்லி.
ம். ம். ம்.
ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டாவே இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவும் நிறைய சண்டை பிரச்சனை அப்படியே தான் பார்த்து வளர்ந்துருக்கேன்.
ம். ம்.
ஸோ என்னை சுற்றி இருக்க ஃபேமிலிஸும் பார்த்தோம்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஸோ நான் அதுதான் மெயின் பாயிண்ட்டை வச்சேன், எங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, என் லைஃப் ஹாப்பியாக லீட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படி சொல்லி அந்த ஒரு பாயிண்ட்டை தான் ஸ்ட்ராங்காக சொன்னேன்.
ம். ம்.
ஸோ அது அப்படிதான் கன்வின்ஸ் பண்ண கொஞ்சம்.
ம். ஓகே.
அவரு இந்து எது சொல்றாரோ அதை தட்டாம கேட்பாரு.
<laughs>
இந்த மசாலா ஆரம்பிக்கலான்னு சொன்னது கூட நீ செய் பேபி அப்படின்னு தான் சொல்லி என்கரேஜ் பண்ணாரு.
ம். ம். ம்.
அடிக்கடிக்கு ஒரு மாதிரி டல்லாயிருவாங்க, என்ன செய்யல ஆகலையே அப்படின்ட்டு.
ம்.
நல்ல விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆகும். இப்போ கெட்ட விஷயம் வந்து சீக்கிரம் போய் சேர்ந்துரும்.
ம்.
நல்ல விஷயங்கும் போது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்னு நானும் சொல்லுவேன், அவரும் சொல்லுவார்.
ம்.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு அவர் அமைதியாக என்கிட்டலாம் அமைதியாக பேசுவார், எதுவும் வந்து கோவப்பட மாட்டார்.
ம். ம்.
அவங்க சந்தோஷமாக பார்த்துக்கோ அப்படின்னு இருந்துக்கிட்டு சொல்லிட்டு போவார்.
ம்.
எங்கேயாவது போனால்
ஓ! ஆ.
ஷாப்பிங் கூப்பிட்டு போ, வீட்லேயே அடைஞ்சிருக்கிறாங்க, வெளியில் கூப்பிட்டு போன்னு சொல்லிட்டு போவார்.
ம். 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 பாத்தீங்களா, எங்க Premgi சார் வந்து அவங்க மாமியார் என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க, இப்ப எப்படி கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. அண்ட் மேம், சார் வந்து உங்களை பேபின்னு தான் கூப்பிடுவாங்களா? ஓகே, சொல்லும் போது அப்படியே பிளஷா அம்மா சொல்றாங்க, அப்படியே சிரிச்சுட்டே இருந்தீங்க. சோ செல்ல பேரா உங்களுக்கு அது அவர் வச்சது?
இல்லை, கூப்பிட்றதே அப்படிதான், பேபி.
ம்.
அது பழகிடுச்சு, ரெண்டு பேரும் பேபி பேபின்னு பேசிக்கிறது.